வணக்கம். திமுக, அதிமுக, பாஜக லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு விபரம் ஃபுல் லிஸ்ட் இதோ. நடக்கவிருக்கும் லோக்சபா தேர்தலில் போட்டியிடும் பாஜக, திமுக, அதிமுக வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு குறித்த தகவலை இந்த பதிவில் பார்ப்போம். நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் எல் முருகனின் சொத்து மதிப்பு ரூபாய் 1,02,95,000 ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்து உள்ளது. அதேபோல் ரூபாய் 69,50,000 ரூபாய் அசையா சொத்து உள்ளது. மேலும் எல் முருகனின் மனைவி கலையரசி பெயரில் ரூபாய் 88,57,000 ரூபாய் அசையும் சொத்துக்களும் 1,65,00,000 ரூபாய் அசையா சொத்துக்களும் உள்ளது. தென் சென்னை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயக்குமார் மகன் ஜெயவர்தனின் சொத்து மதிப்பு ரூபாய் 86 லட்சம் ரூபாய் அசையும் சொத்துக்களும் 12.95 கோடி ரூபாய் அசையா சொத்துக்கள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் TR பாலுவுக்கு ரூபாய் 45 கோடியே 71 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு உள்ளதாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ரூபாய் 7 கோடியே 63 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு உள்ளதாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர் தேவநாதன் யாதவின் சொத்து மதிப்பு 6 கோடியே 86 லட்சம் ரூபாய் அசையும் சொத்தும் 8 கோடி ரூபாய் அசையா சொத்தும் வைத்துள்ளார். அதேபோல் இவரின் மனைவி பெயரில் 2 கோடியே 23 லட்சம் ரூபாய் அசையும் சொத்துக்களும் 5 கோடியே 80 லட்சம் ரூபாய் அசையா சொத்துக்களும் உள்ளது. கோவையில் போட்டியிடும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையின் சொத்து மதிப்பு ரூபாய் 46 லட்சம் ரூபாய் அசையும் சொத்தும் 1 கோடி ரூபாய்க்கு அதிகமான மதிப்பில் அசையா சொத்துக்களாக நிலங்கள் உள்ளன. இவரின் மனைவிக்கு ரூபாய் 94 லட்சம் அசையும் சொத்தும் 50 லட்சம் ரூபாயில் அசையா சொத்துக்கள் உள்ளன. விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நடிகை ராதிகா சரத்குமாரின் சொத்து மதிப்பு ரூபாய் 27 கோடி ரூபாய் அசையும் சொத்துக்களும் 26 கோடி ரூபாய் அசையா சொத்துக்களும் உள்ளன. இவரின் கணவர் சரத்குமாருக்கு 8 கோடி ரூபாய் அசையும் சொத்துக்களும் 21 கோடி ரூபாய் அசையா சொத்துக்களும் உள்ளது. சிவகங்கை தொகுதியில் தேவநாதனை எதிர்த்து போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்தின் சொத்து மதிப்பு சுமார் ரூபாய் 127 கோடி ரூபாய் என தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் CPM கட்சி வேட்பாளர் ஆர் சக்திதானந்தனின் சொத்து மதிப்பு மொத்தமே வெறும் 4 லட்சம் ரூபாய் தானாம். இது தவிர 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பூர்வீக நிலம் உள்ளது என வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்.
திருச்சி தொகுதியில் போட்டியிடும் வைகோ மகன் துரை வைகோவின் சொத்து மதிப்பு ரூபாய் 35,90,84,000 ரூபாய் ஆகும். இதில் 2 கோடி ரூபாய் அசையும் சொத்துக்களும் 33 கோடி ரூபாய் அசையா சொத்துக்களும் உள்ளது என்று கூறுகிறார். ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் அசோக்குமாரின் சொத்து மதிப்பு ரூபாய் 526 கோடியே 53 கோடி ரூபாய் அசையும் சொத்தும் 56 கோடியே 95 லட்சம் ரூபாய் அசையா சொத்தும் உள்ளது என வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியின் சொத்து மதிப்பு ரூபாய் 48 கோடியே 17 லட்சம் ரூபாய் ஆகும். அதேபோல் இவரின் கணவரும் பாமக கட்சி தலைவருமான அன்புமணி ராமதாசின் சொத்து மதிப்பு ரூபாய் 6 கோடியே 85 லட்சம் ரூபாய் அசையா சொத்துக்கள் உள்ளதாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ரூபாய் 19 கோடி சொத்து இருப்பதாகவும் கணவருக்கு 3 கோடியே 92 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நயினார் நாகேந்திரனுக்கு ரூபாய் 21 கோடியே 92 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு உள்ளதாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். பெரம்பலூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் அருண் நேருவின் சொத்து மதிப்பு ரூபாய் 46 கோடியே 20 லட்சம் ரூபாய் இருப்பதாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி காளியம்மாளின் சொத்து மதிப்பை பார்ப்போம். இவரிடம் 14,63,000 ரூபாய் சொத்து மதிப்பு உள்ளது. இவரின் கணவர் பிரகாஷிடம் 95,300 ரூபாய் அசையும் சொத்தும் உள்ளது. விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனின் சொத்து மதிப்பு 17 கோடி ரூபாய் ஆகும். இதில் 11.38 கோடி ரூபாய் அசையும் சொத்தும் 6 கோடியே 57 லட்சம் ரூபாய் அசையா சொத்துக்களும் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் திமுக எம்பி கனிமொழியின் சொத்து விவரங்களை பார்ப்போம். இவரிடம் மொத்தம் 47 கோடியே 32 லட்சத்தி 21,000 ரூபாய் மதிப்பிலான மொத்த சொத்து மதிப்பை உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். நன்றி, வணக்கம்.